பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? என்னை காப்பாற்றாமலும் நான் தேம்பி சொல்வதை கேளாமலும் ஏன் வெகு தொலையில் இருக்கின்றீர்? My God, my God, why have you abandoned me? I have cried desperately for help, but still it does not come. திருப்பாடல்கள் அதிகாரம் 22 வசனம் 1. ஜெபத்தில் எது சிறந்த ஜெபம்? சஃபரிங், வேதனை. சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு வாழும்போது நம்மை உலகமே ஒடுக்கி வைக்கும். யாருடைய உதவியும் நமக்கு கிடைக்காது. வாழ்வில் தனித்து விடப்படுவோம். கொடிய உள்ளம் கொண்ட மனிதர்கள் நம்மை கொடுமை செய்து வலுக்கட்டாயமாக பாவத்தில் நம்மை தள்ளும்போது கடவுள் தந்த சத்தியத்தை உள்ளத்தில் பாதுகாத்து உள்ளத்தில் தூய்மையாக வாழும்போது நம்முடைய துன்பங்கள் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் முன்பு சிறந்த ஜெபமாக இருக்கின்றது. நம்முடைய அழுகை கதறல் சத்தத்தை கேட்டு செவிசாய்க்காத கடவுள் உண்மை கடவுள் இல்லை என்று தோன்றும் அளவிற்கு துன்பங்கள் வரும்போது விசுவாசத்தை காத்து கொண்டு துன்பத்தை கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்பு கொடுத்து வாழும்போது அந்த துன்பம் ஒரு சிறந்த ஜெபமாக மாறி நம்மை வழி நடத்தும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். தாய் மறந்தாலும் நீ மறப்பாயோ, தயை உனக்கியல்பாமே. தாழ்மையாய் பணியும் பாலர்கள் நாங்கள், தயை தயை சுவாமி. இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேகத்தின் இருதயமே, தினமும் நீர் எங்கள் சிநேகமாயிருப்பீர், தேவ தயாநிதியே.